Ullatthil Ullapadi நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். திமுகவை மிரட்டி வர்றாரு வைகோ. எதிர்பார்க்காத முடிவெடுக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள். பாமக தேமுக ரெண்டு பேரும் தேமுதிக ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டு சதி பிளான் போடுறாங்க. ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு வேணும், இல்லைன்னா அப்படின்னு சொல்லி அவங்க வேற மாதிரி திட்டம் போடுறாங்க. ராஜ்யசபா சீட்டும் பதினஞ்சு சட்டமன்ற தொகுதியும் அதோட பெரிய ஸ்வீட் பாக்ஸும் தரலன்னா நாங்கள் வந்து பாஜக கூட்டணிக்கு போயிடுவோம்னு சொல்லி மதிமுக வந்து திமுகவை மிரட்டுது. பாஜகவுடைய முன்னாள் தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் வந்து அவரும் ஒரு தனி கட்சி தொடங்கி தொடங்கி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி சேர்ந்துட்டா வெற்றி பெற்றால் நம்ம ஒரு துணை முதலமைச்சர் ஆயிர மாட்டோமான்னு அவர் ஒரு கனவுல இருக்காரு. நாங்கள் சேர்ற கூட்டணி தாங்க வெற்றி பெறும், ஆனால் அதில் எங்களுடைய நாங்கள் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு இருப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லி வர்ற பிரேமலதா விஜயகாந்த். இப்படி இருக்கிறப்ப ஒரு ராஜ்யசபா சீ ராஜ்யசபா சீட்டும் இருபது சட்டமன்ற தொகுதி சீட்டும் பெரிய ஸ்வீட் பாக்ஸும் எங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிரும் எங்கேருந்து அதிமுகவிலேருந்து அப்படிங்கிற மாதிரி தெம்பாக இருக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் வந்து நாங்கள் நிறையா சீட்டு கேட்போம் கேட்போம் ஆனால் அவங்க கொடுக்குறத நாங்கள் ஏற்றுக்குவோம். அதுக்காக நாங்கள் வந்து திமுக கூட்டணியை விட்டு எக்காரணம் கொண்டும் விலக மாட்டோம்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகளும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவரும் சொல்லியிருக்கிறாங்க. இப்படி வித்தியாசமான பலதரப்பட்ட செய்திகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி வருது. யாருமே எதிர்பார்க்காத இந்த செய்திகளை பற்றிய சில விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இதுவரை தமிழ்நாட்டில் யாரும் பார்க்காத வித்தியாசமான தேர்தலாக வரும். அதனால் அந்த தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த மதிமுக என்ன பண்ணுது, தனக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணும், அதாவது வைகோ அவர்களுக்காக ஒரு ராஜ்யசபா சீட்டும் வேணும், பதினஞ்சு சட்டமன்ற தொகுதிகளுக்கு வந்து சீட்டு கொடுக்கணும், அது இல்லாமல் நல்ல ஒரு வெயிட்டான ஸ்வீட் பாக்ஸ் வேணும், அப்படி கொடுத்தா தாங்க நாங்கள் வந்து உங்களோட இருப்போம் அப்படிங்கிற மாதிரியும், அப்படி நீங்கள் கொடுக்கலன்னா நாங்கள் பாஜகவுக்கு தாவிடுவோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லிட்டு வர்றாங்க மதிமுக அப்படிங்கிற ஒரு செய்தி வரக்கூடிய சூழ்நிலையில் இதை கேட்ட திமுக தலைமை வந்து உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கோபமாகி பார்ப்போம் பார்ப்போம் அது உங்கள் இஷ்டம்னு கூடியவர்கள சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி செய்தி வருது. காரணம் வந்து ஆரம்பத்திலிருந்தே பாஜக பக்கம் போகணுங்கிறதுல விருப்பமாக தான் இருக்கார் வைகோ அவர்களுடைய மகன் திரு துரை வைகோ எம்பி அவர்கள். அதுக்கு காரணம் அங்கே போயிட்டா தனக்கு ஒரு மத்திய மந்திரி பதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு அவர் ஒரு கனவுல இருக்காருன்னு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மகன் வந்து பாஜக கூட்டணியை விரும்புவதும் தந்தையான வைகோ அவர்கள் வந்து திமுகவில் இருப்போம்னு நினைக்கிறதுமான இரண்டு ஊசலாட்டம் இருக்குது. இதில் என்ன முடிவாகும் அப்படிங்கிறது கூடிய விரைவில் தெரிய வரும் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம் வருது. இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இப்போ என்னென்ன கட்சிகள் இந்த நிமிடத்தில் இருக்காங்கன்னா திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், சிபிஐ, சிபிஎம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் கட்சி, மதிமுக, ம மனி மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, கருணாசுடைய முக்குலத்தோர் புலிப்படை, இப்படி எல்லா கட்சிகளும் இருக்கிறாங்க. ஆனால் இப்படி இருக்கிறப்ப இரண்டு கட்சிகள் மட்டும் மதில் மேல் பூனை மாதிரி இருக்கிறாங்க. அதில் ஒன்று மதிமுக, இன்னொன்று சிபிஎம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மதிமுக ஏன் அப்படி இருக்குன்னா, அதுக்கு முதல் சொன்ன மாதிரி எப்படியாவது நமக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கணும் அப்படிங்கிறதுல அவங்க குறியாக இருக்கிறாங்க. அதுவும் துரை வைகோவுக்கு பாஜக மேலே ஒரு பிரியம் இருக்குது. இன்னொரு பக்கம் சிபிஎம் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வந்து இந்த திமுக அதிமுகவை விட்டுட்டு புதுசாக கட்சி துவந்திருக்கிற இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிட்டோம்னா, இன்னும் அவரை சொல்கிறாருல ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிறப்ப கம்யூனிஸ்ட்டுக்கு அதிகாரத்தில் பங்கு கிடைக்கிறது பெரிய விஷயம் தானே, அதை நம்ம வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தணுங்கிற மாதிரி அவர் ஒரு கணக்கு போடுறதா சொல்லப்படுது. அதனால தான் அவர் பல கட்டங்களில் திமுகவை அடிக்கடி விமர்சனம் பண்ணிக்கிட்டே வர்றாருங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் வந்து திமுக கூட்டணியில் இருக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்களுக்கு இருபத்தஞ்சி தொகுதி வேணுங்க, அப்போ தான் எங்களுக்கு வந்து ஓரளவு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓஹோ இருபத்தஞ்சி கொடுக்கலன்னு நம்மளை கலட்டி விட்டால் என்ன பண்ணுறதுன்னு அவங்களும் பயந்து போயிட்டு அடுத்த கட்டமாக சொல்கிறாங்க, நாங்கள் இருபத்தஞ்சி கேட்குறோம், ஒரு பதினஞ்சு கொடுத்தா கூட எங்களுக்கு பரவாயில்ல, ஆனால் எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து கூட்டணி விட்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தொல் திருமாவளவன் சொல்கிறாரு. அதே போல தான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய அந்த பொதுக்குழு நடந்ததில் வந்து கிட்டத்தட்ட அந்த முஸ்லீம் லீக்குடைய பல மாவட்ட நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேர் எங்களுக்கு எங்கள் தொகுதியில் சீட்டு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதை கேட்ட தலைவர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்கள் பதினாறா கேட்போம், ஆனால் தலைமை என்ன சொல்லுதோ அதை நம்ம வந்து அனுசரித்து போகணும். திமுக தலைமையில் ஒருவேளை ஐந்து கொடுத்தாலே நம்ம வந்து நல்லபடியாக ஏற்றுக்கிட்டு அஞ்சையும் வெற்றியாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறதோட அவரும் என்ன சொல்கிறாரு, விசிகா சொன்னது மாதிரி நம்ம கேட்போம், அவங்க கொடுக்குறத நம்ம வந்து வாங்கிக்கிடுவோம், எந்த சூழ்நிலையிலும் நம்ம வந்து திமுக கூட்டணியை விட்டு வெளியே போக மாட்டோங்கிற உறுதியை பேராசிரியர் காதர் மைதீன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதையே தான் விசிகாவுடைய தொல் திருமாவளவன் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அதிமுக பாஜக இந்த கூட்டணியுடைய நிலைமை என்ன இருக்குன்னா, இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் வேற ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி எதுவுமே கூட்டணிக்கு வரல. மூணாவது அவங்கள்ட்ட சேர்ந்துருக்கிறது தமாக சேர்ந்துருக்குது. இந்த வா ஜி கே வாசனுடைய தமிழ் மாநில காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயுமே ஓட்டு இல்லை, அந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில் மட்டும் சில ஆயிரம் ஓட்டுகள் இருக்குது, அதை வச்சு நம்ம பெருசாக தவிடுதள்ள முடியாதுங்கிறதுனால அமித்ஷா என்ன திட்டம் போடுறாராம், எப்படியாவது பா பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி அவர்களையும் அந்த தே திரா பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் நம்ம எப்படியாச்சும் இணைச்சிடணுங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து அவர் வாக்கு கொடுத்துருக்காராம், நீங்கள் வாங்க கவலைப்படாதீங்க, நான் எடப்பாடி அவர்களை எப்படியாவது சரி கட்டி ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லி உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக பண்ணித்தர்றேங்கிற ஒரு அசைன்மெண்ட்டை வந்து அமித்ஷா அனசிய அரசியல் சாணக்கியர் சொல்லியிருக்காரு, அதை நிறைவேற்றி தருவாருங்கிற ஒரு ஆசையில் தேமுதிக இருக்கிறதா சொல்லப்படுது. அதை வச்சு தான் இவங்க வந்து இதை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில் காங்கிரஸ் கட்சி கடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் படு வீழ்ச்சி அடைஞ்சதுனால அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் அவர்களுக்கு என்ன ஓட்டு இருக்குது, இருக்கக்கூடிய தலைவர்களில் நாலு கோஷ்டி அஞ்சு கோஷ்டியாக இருக்காங்க, அதனால் காங்கிரஸுக்கெல்லாம் அதிகபட்ச சீட்டு கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி திமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் சொல்கிறதாவும், ராகுல் காந்தி அவருடைய நட்புக்காக ஓரளவு அவங்களுக்கு ஒரு இருபது சீட்டாச்சும் கொடுப்போம்னு சொல்லி தலைமை நினைக்கிறதாகவும் சொல்லப்படுது. காங்கிரஸுக்கும் வேறு வழி இல்லை, கொடுக்குறத வாங்கிக்கிட்டு நிச்சயம் அந்த கூட்டணியில் தான் அவங்க வந்து தொடருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பக்கம் தரப்பு எதிர்பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வித்தியாசமாக இருக்கும். அந்த வித்தியாசமாக இருக்கிறப்ப இந்த தமிழக வெற்றி கழகம் சில புதிய கட்சிகளை அந்த அண்ணாமலை உருவாக்கினா அந்த புது கட்சி, அதே மாதிரி டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஒரு அணியாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சீமான் அவர்கள் எப்போதும் போல் தனியாக தான் நிற்க போகிறாரு. அப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அதுதான் அடிக்கடி மற்ற கட்சியில் ஒரு கண்ட கிண்டல் அடித்த மாதிரி சொல்கிறாரு. மக்களை பார்த்து நீங்கள் வேணால் பாருங்கள், வரக்கூடிய தேர்தலில் வண்டி வண்டியாக பணம் கொட்ட போகுதுன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்கிறப்ப மக்களும் ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குறாங்க. ஓ, நமக்கு அப்போ பெருந்தொகை வர இருக்கும் போல இருக்குன்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிர் இந்த தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்க போகிறது ஜனநாயகத்தில் பணமாங்கிற பெருங்கேள்விக்குறி இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த உள்ளத்தோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம உள்ளத்தோடு சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.